ஒரு நாளைக்கு ஒன்று போட்டு ஒரு அம்மா சில போட்டாங்க வீட்டில் படுகையில் தந்தை மகன் பார்த்துக்கு ரெண்டு தூய் பேரலாமன் இது நடந்த ஒரு உண்மை ஒரு குருவானவர் சொன்னார் இது நடந்தது எங்க நாகர்கோவில் நடந்தது நாகர்கோவில் நடந்த ஒரு உண்மை மீண்டும் அதே மாதிரி அந்த அம்மா சிலோ போட்டாங்க பெயராலே ஆமேன் பண்ண முடிட்டாங்க அவங்க ஆமேனு கண்ணை மூட முதல்ல தலையில கையை ஒரு கை வந்து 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 அம்மா யாராவது சொல்லுவீங்களா யாருன்னு கரசிய போக சொல்லிட்ட போறால அப்படி நினைவே இல்லை என்னை மீட்பதற்காக என்னை ஆதாயம் ஆக்குவதற்காக என்னை மீட்டெடுப்பதற்காக தாயின் கருவிலிருந்து எனக்கு பெயரிட்டு ஞானஸ்தானம் தந்து உறுதி புஸ்தில் தந்து நாங்க குடுறமா நாக்கடை தந்து அந்த அக்கா சொல்ற மாதிரி கொடுக்குறாங்க இதெல்லாம் சொல்லி இருக்கிறேனா என் பேர பிள்ளைகளுக்கு இந்த ஞான வகுப்பு எடுக்க முற்பட்டு உன்னோடு நான் வருகிறேன் நீ யாரை அழைத்து வருகிறாய் கருளின் உன்னோடு நான் வருகிறேன் நீ யாரை அழைத்து வருகிறாய்